ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் சொல்லித்தர மாதிரி இப்போ நீங்கள் நார்மல் ப்ளவுஸ் தைங்க. இப்போ பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கூட ஒரு 20-25 நிமிஷத்தில் நீங்கள் தாராளமாக அந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த ப்ளவுஸோட கட்டிங் வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். அதில் வந்து ஒரு சிஸ்டர் வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, இந்த மாதிரி வாட்டத்தில் கட் பண்ணும்போது சுருக்கம் வந்து கை வந்து சீக்கிரம் கிழிஞ்சிராதானே. காட்டன் ப்ளவுஸ் வந்து நீங்கள் அடிக்கடி ரெகுலராக யூஸ் பண்ணால் அது சீக்கிரம் கிளிய தான் செய்யும். நீங்கள் கிளியறதை பற்றி பார்க்காதீங்க, ஃபிட்டிங்கை பாருங்கள். சுருக்கம் வராமல் தைங்க, அப்புறம் ஏன் உங்களுக்கு கிளிய போகுது? ஸோ வந்து இது மாதிரி இப்போ வந்து இந்த பேக் பீஸ் வந்து நம்ம இந்த கட்டிங் வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம கரபாகத்தில் தான் ஸ்லீவு பேக் பீஸ் எல்லாமே கட் பண்ணியிருப்போம். ஸோ அந்த கரபாகம் எந்த அளவுக்கு இருக்கோ அதை ஃபஸ்ட்டு மடிச்சுட்டு அதுக்கப்புறம் கரெக்டான அளவை மடித்து அதே மாதிரி தையல் போட்டுக்கிறேன். ஸோ நம்ம இந்த மாதிரி தைச்சி கொடுங்க, கண்டிப்பாக ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்கும், எந்த மிஸ்டேக்குமே வராது. இது வரைக்கும் நான் தைச்சி கொடுத்து அதை மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் யாரும் என்கிட்ட சொன்னதில்லை. ஸோ ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அதனால் அதையும் இந்த வீடியோவில் அதுக்கு பதில் சொல்லலாமேன்னு இப்போ சொல்லிட்டேன். இப்போ வந்துட்டு நம்ம இந்த ப்ளவுஸ் கட்டிங்கில் மேலே என்ன அளவு வைக்கிறோமோ அதே தான் கீழ் பக்கம் இடுப்பு பக்கமும் வச்சுருக்கோம். ஸோ தைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கீழேருந்து ஒரு அரை இன்ச்சு மேலே போக போக அப்படியே கிராஸாக கம்மி பண்ணிக்கிட்டே போய் ஆம்ஹோல் கிட்டேருந்து ஒரு 2 இன்ச்சுக்கு முன்னாடியே அந்த கட்டிங் வந்து நிப்பாட்டிடுங்க. இப்போ பேக் பீஸ் வந்து நமக்கு அந்த ஷேப் வந்து உங்களுக்கு வாட்டம் வந்து நல்லா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு இப்போ ஸ்லீவ் வந்து ஸ்லீவோட ஃப்ரண்ட்டில் ஆரம்பித்து பேக்கில் முடிச்சிருக்கோமா. அடுத்தது பேக்கு ஃப்ரண்ட் எப்படின்னா பேக் சைடு வந்து முதுகு பக்கம் வரும் ப்ளவுஸ் ஜாயிண்டில். உடஞ்சி கட் பண்ணியிருக்கிறது வந்து ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பீஸு அந்த சைடு வரும். அதை வச்சு தான் நம்ம பேக்கு ஃப்ரண்ட்டுன்னு சொல்கிறோம். ஸோ இதை மாதிரி தைச்சி எடுக்கும்போது உங்களுக்கு ஸ்லீவ் வந்து ரைட் லெஃப்ட் வந்து மாறாது. அதே மாதிரி பெல்ட்லேயும் நமக்கு லெஃப்ட் ரைட் வாசம் மாறாமல் தைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து நான் இதுலேயே எடுக்கல, ஏன்னா ஒட்டுலாம் போட்டு ஜாயின் போட்டு காட்டினோன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு ஒரு ஃபினிஷிங் பார்க்க புரியாது. ஸோ அதனால் வேறு கிளாத்தில் நான் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் எடுத்து அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு அந்த வேஸ்ட் கிளாத்து வேறு கிளாத் இருக்குல்ல, அதை கீழே வச்சுருக்கோமா, அதுக்கு மேலே ப்ளவுஸோட அந்த பெல்ட்டோட பேக் சைடில் ஆரம்பித்து ஃப்ரண்ட்டில் முடிச்சிருக்கோம். ஃப்ரண்ட்டில் ஆரம்பித்து பேக்கில் முடிக்கணும். அடுத்தது பேக்கு ஃப்ரண்ட் எப்படின்னா, இப்போ ஹூக் பட்டி ஐப்பட்டி ஜாயின் பண்ணுறோம்ல, அந்த இடத்துல ஜாயின் பண்ணக்கூடியது தான் ஃப்ரண்ட்டுன்னு சொல்லுவோம். சைடு இடுப்பு பக்கம் வர வேண்டிய அளவு வந்து பேக்குன்னு சொல்லுவோம். ஸோ அந்த ரெண்டு சிசர் கட் கொடுத்து மார்க் பண்ணிப்போம்ல எப்போவுமே ஃப்ரண்ட்டு, அது வந்து ரெண்டும் ஒரே மாதிரி ஒன்று பார்த்தா மாதிரி வரணும். ஸ்லீவும் அதே மாதிரி தான், பெல்ட்டும் அதே மாதிரி தான் தைச்சி எடுக்கணும் நம்ம. அப்போ தான் அந்த வசம் வந்து கரெக்டாக உங்களுக்கு மாறாமல் இருக்கும். ஸோ இந்த விஷயங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். அது தச்சு தச்சு பழகிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அது வந்து உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ அது மாதிரி இப்போ எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு, ஏன்னா மெயினான அளவு ஒரு பெல்ட் கிளாத் இருக்குல்ல, அதுக்கு ஈக்குவலாக கட் பண்ணி பெல்ட்டை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து டாட் வந்து எந்த பக்கம் மார்க் பண்ணியிருக்கோமோ அதை வந்து வெளியில் தெரிகிற மாதிரி வச்சு பிடிச்சிரும். அப்போ தான் அந்த மார்க்கிங் வந்து நமக்கு தைச்சதுக்கப்புறம் வெளியில் தெரியாது.
நான் இப்போ கட்டிங் வீடியோ போட்டு இதை சொல்லி கொடுத்ததுனால இந்த அளவுக்கு டாட் மார்க்கிங்லாம் வந்து கொடுத்துருக்கேன். இதுவே நீங்கள் வந்து நார்மலாக கட் பண்ணும்போது இது மாதிரி இவ்வளோ டாட்லாம் மார்க் பண்ணாதீங்க. ஏன்னா கிளாத்லேயே வந்து கிளாத் ஃபுல்லாக உங்களுக்கு அந்த மார்க்கரோட அச்சு வந்து தெரியும். ஸோ அது புது ப்ளவுஸில் வந்து நம்ம அது மாதிரி தைச்சி கொடுக்கும்போது கொஞ்சம் ஒரு சிலர் ஏதாவது சொல்லுவாங்கள்ல, அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த மார்க்கிங் வந்து கொஞ்சம் கம்மியாகவே பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தைக்கும்போது அது வந்து உள்பக்கம் போயிடுற மாதிரி அளவுகள் வந்து நம்ம வந்து டாட்லாம் பிடிச்சி தைக்கும்போது அந்த மார்க்கிங் வந்து உள்ளே போயிடும், வெளியில் ரொம்ப தெரியாது. ஸோ இது மாதிரி அவ்வளோதான். ஒவ்வொரு டாட் முடிக்கும் போதும் லாக் ஸ்டிச் போடுங்க, அப்படி இல்லைன்னா 2 தையல் போடுங்க. இப்போ வந்து ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கில் ஒரு சில ஏற்கனவே நான் வந்து ப்ளவுஸ் வந்து அந்த கப் ஷேப் வந்து பிடிக்காமல் போட்டுட்டேன்னா அதையும் சேர்த்து காட்டுங்கன்னு சொன்னதுனால ஃபுல்லாகவே நான் இதில் எல்லாமே இதை வந்து டாட் பிடிக்கிறது முதற்கொண்டு நான் அந்த வீடியோவில் போட்டுட்டேன். ஸோ அதே மாதிரி இப்போ பெல்ட்டோட அதாவது ஹூக் படி ஐப்படி ஜாயின் பண்ணுற இடம் அந்த ஃப்ரண்ட்டில் வரணும்னு சொன்னோம் இல்லையா, அதை வந்து ஃபஸ்ட்டே வந்து எடுத்து வச்சிங்க ரெண்டு பக்கத்துக்கும் உள்ளதையும். இப்போ வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டு பெல்ட்டு கிளாத்தில் ஃபஸ்ட்டில் ஃப்ரண்ட்டில் எந்த அளவுக்கு நான் கிராஸாக வச்சு ஜாயின் பண்ணேன்னு பார்த்துங்க. இப்போ அப்படியே அந்த ஜாயிண்ட்டை வந்து கீழ்ப்பக்கம் பெல்ட் பக்கமாக திருப்பிட்டு ஒரு தையல் ஒரு ஃபுட் அளவு கேப் விட்டு தையல் போட்டிருக்கேன். அப்புறம் வெளிப்பக்கம் திருப்பி அந்த எட்ஜு தையல் போடுங்க, ஃபினிஷிங் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம தைச்சிட்டு பேக் பீஸுக்கு கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். நான் சொன்ன மாதிரி கட்டிங் பண்ணுங்கள், பெல்ட் அளவு கட்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கள், உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஃப்ரண்ட் பீஸில் கொஞ்சம் ஒரு ஃபுட் அளவு கூட இருந்தால் பிரச்சனை இல்லை. பேக் பீஸில் கூட வச்சுட்டு நீங்கள் கட் பண்ணி எடுக்கவே கூடாது, ஆம்போல் சுற்றளவு அதிகமாகிடும். ஃப்ரண்ட் போர்ஷனில் வந்து கொஞ்சம் கூட இருந்தால் அதை நீங்கள் கரெக்ஷன் பண்ணலாம், அதனால் பெரிய அளவில் பிரச்சனை வராது. ஸோ பேக் பீஸ் வந்து எப்போவுமே ஆல்ட்ரு பண்ணாதீங்க, அது வந்து ப்ளவுஸோட ஆம்போல் சுற்றளவு வந்து அதிகமாகிடும். ஸோ ரெண்டு பெல்ட்டு கிளாத்தையும் இந்த மாதிரி நம்ம தைச்சிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் என்னோடய ஸ்டிச்சிங் கட்டிங் மெத்தட் வந்து நான் ரொம்ப ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க, உங்களுக்கு ஈஸியாக வந்து உங்களால் ப்ளவுஸ் தைக்க முடியும். உங்களுக்கு தைக்கும் போதே சில பேருக்கு அந்த ஐடியாஸ்லாம் கிடைக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்ஷன் நான் சொல்கிறது புரியலன்னா கூட நீங்கள் தைக்கும் போது உங்களுக்கு புரியும். அதை வச்சு தைங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இதில் இது மூலியமாக கற்றுக்கிட்டு நல்லா ஏர்ன் பண்ண முடியும். ஸோ இது சிம்பிளான ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்காக இருக்கணுங்கிறத சில விஷயங்களை நான் வந்து ஈஸியாக புரிகிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதை ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து கமெண்ட்டில் வந்து பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சில வீடியோவுக்கு வந்து கமெண்ட்லேயே பதில் சொல்கிறது சிரமமாக இருக்கனால மறுபடியும் வீடியோ நான் போடும்போது கூட அந்த பதில்களுக்கு வந்து நான் வந்து கமெண்ட் செக்ஷனில் வர நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். ஸோ அவ்வளோதான். இப்போ எக்ஸ்ட்ரா இருந்த கிளாத்தில் வந்து நெக்கு கிராஸ் பீஸு, அப்புறம் ஹூக் பட்டி ஐப்பட்டி இதெல்லாம் கூட காட்டணுமானா உங்களுக்கு ஒரு ஐடியாவுக்கு தான். நான் வந்து கட்டிங்கில் இதெல்லாம் பண்ணல. ஸோ ஸ்டிச்சிங் அப்போ நான் எந்த டயத்தில் இதை கட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்துங்க. ஸோ ஒரு கிளாத்து 4.5 இன்ச் அகலம், ஒரு கிளாத்து ஒரு 2.75, ஒரு பாயிண்ட் கூடவே இருக்குது. அந்த மாதிரி ரெண்டு கிளாத் எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டு நல்லா அகலமான கிளாத்தை இப்படி ரெண்டாக மடிச்சுக்கிறேன். ரொம்ப ஈஸியான மெத்தடு ஹூக் பட்டி ஐப்பட்டி ஜாயின் பண்ணுறது இது.
இப்போ மேல் பக்கம் கொஞ்சம் கிளாத் விட்டுட்டு ப்ளவுஸோட ரைட் சைடு மேலே இருக்கிற மாதிரி வைங்க. கீழ் பக்கம் மடிக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு கிளாத் விட்டு ஃபஸ்ட்டு இதை மாதிரி ஜாயின் பண்ணிக்கிட்டு அப்படியே மறுபடியும் ஒரே ஃபோல்டிங் தான். ஏன்னா ரெண்டாக ஃபஸ்ட்டே மடித்து தானே வச்சுருக்கோம். இப்போ அந்த ஏற்கனவே இப்போ அந்த ஜாயிண்ட் வெளியில் தெரியாமல் கரெக்டாக அந்த தையலை மூடி இந்த மாதிரி அப்படியே மடித்து தையல் போடுங்க. கீழ் பக்கம் கொஞ்சம் கரெக்டாக நல்லா நேராக மடிச்சுட்டு இப்படி கிராஸாக தையல் போட்டுற வேண்டியதான். ரொம்ப சிம்பிளான மெத்தட் இது. ஸோ பிகினர்ஸ்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கீழே மடித்து தைக்கிறது மட்டும் கொஞ்சம் ஷேப் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா ஃபினிஷிங் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இந்த கிராஸ் வந்து 2.75 தைச்சதுக்கப்புறம் நமக்கு கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். எல்லா அளவுகளுமே தையல் போட்டுட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கிங்க. இப்போ 2.75 இன்ச்சில் ஒரு கிளாத் எடுத்திருந்தோம் இல்லையா, அதில் இதை மாதிரி ப்ளவுஸோட ராங் சைடு மேலே இருக்குது. என்ன மாதிரி பொசிஷனில் நான் கிளாத் வந்து ஜாயின் பண்ணுறேங்கிறத நீங்கள் பார்த்துங்க. அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டான பொசிஷன் வந்து உங்களுக்கு மாறாமல் வரும். ஸோ ஹூக் பெட்டி அகலம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கிளாத்தை மடிச்சுட்டு அப்படியே நம்ம தையல் போட வேண்டியதுதான். எல்லா தையலுமே நல்லா எட்ஜில் போட சொல்லுவேன். ஆனால் அந்த ஹூக் பெட்டி தையல் மட்டும் கொஞ்சமாக ஒரு அரை ஃபுட் அளவுக்கு கேப் விட்டு தைங்க. இப்போ நான் தைச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. வெளிப்பக்கம் நமக்கு நீட்டாக இருக்கும், எந்த சுருக்கமுமே இருக்காது. கொஞ்சம் தள்ளி தையல் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி போட்டு எடுத்துங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ லைட்டாக நமக்கு வந்து கொஞ்சமாக எக்ஸஸாக இருக்குது ஒரு சைடு. ரொம்ப அதிகமாக இருந்தால் டாட் பிடிக்கிற இடத்துல நம்ம அதை கரெக்ட் பண்ணணும். சும்மா லைட்டாக இருக்கிறனால கட் பண்ணி எடுத்துக்கலாம், அதனால் ஒரு பிரச்சனையுமே வராது. நெக்ஸ்ட் வந்து அப்படியே ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டர் ஜாயிண்ட் எப்போதும் போல் நல்லா ஒரு அரை இன்ச்சுக்குள்ளே, அரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கீங்கன்னா அரை இன்ச்சு பிடிங்க. உள்ள கால் இன்ச்சு தான் நீங்கள் இடம் விட்டுருக்கீங்கன்னா கால் இன்ச்சில் தையல் போடுங்க. இந்தளவு ஒரு கால் இன்ச்சு ஒரு நூல் அதிகமாகவே நம்ம தையல் போடும்போது கழுத்தோட ஃபிட்டிங் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஷோல்டர் ஜாயிண்டில் எப்போதும் கம்பல்சரி 2 தையல் போட்டுருங்க. நெக்ஸ்ட் இப்போ வந்து அப்படியே வந்து ஸ்லீவுக்கு நான் எப்படி கரெக்டாக கரெக்ஷன் பண்ணுறேன்னு பார்த்துங்க. எல்லா அளவுகளுமே நம்ம சரியாக வச்சுருந்தாலுமே நீங்கள் ஜாயின் பண்ணுறது ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை மாதிரி ஒரு தடவை கரெக்ஷன் பண்ணிங்க. ப்ளவுஸோட பேக்கு ஃப்ரண்ட்டு வச்சுட்டு நான் இது மாதிரி ஒரு பின் போட்டிருக்கேன்னா அதே மாதிரி பின் போட்டுருங்க. இப்போ கரெக்டாக அந்த டாட் பொசிஷன்லாம் கரெக்டாக எடுத்து விட்ருங்க. இப்போ நெக் ஜாயின் பண்ணுற இடத்த ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு அளவு ப்ளவுஸில் உள்ள அந்த ஷோல்டர் அளவை அப்படியே வச்சு மார்க் பண்ணுங்கள். இப்போ எக்ஸஸாக லைட்டாக கிளாத்து, அதாவது ஃப்ரண்ட் பீஸில் இருக்கிறது அப்படியே பேக் சைடு திருப்பி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு எக்ஸஸாக இருக்குங்கிறது அப்படியே தெரியும் நமக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த கரெக்ஷன் வந்து நீங்கள் பண்ணிக்கிட்டு ஸ்லீவ் ஜாயின் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஆம்ஹோல் கிட்ட எந்த பிரச்சனையும் வராது. எக்ஸ்ட்ரா கிளாத் இருந்தால் சுருக்கம் கொடுக்காது. கண்டிப்பாக இதை மாதிரி நீங்கள் ஷேப் கொடுத்துட்டு, ஏன்னா நம்ம பேக் பீஸை வச்சுட்டு தானே ஃப்ரண்ட் பீஸ் அப்படியே மார்க் பண்ணுறோம். அதில் கொஞ்சம் கூட குறைச்சி நமக்கு மார்க்கிங் விழும். அதை வந்து நம்ம ஸ்டிச்சிங்கில் தான் நம்ம சரி பண்ணணும். அப்படியே கட் பண்ணிவிட்டு அப்படியே தைக்கிறது வந்து அந்த அளவுக்கு வந்து ஃபிட்டிங் கரெக்டாக இருக்காது. ஸோ இப்போ நான் ஸ்லீவ் என்னோடய மெத்தடில் அளந்து காட்டுறேன் பாருங்கள், நமக்கு கரெக்டாக இருக்கா. இப்போ அந்த ஸ்லீவில் உள்ள சுற்றளவும் உடம்புல உள்ள அந்த பாடி சுற்றளவும் மேட்ச் பண்ணிவிட்டு, அதாவது உடம்பு சுற்றளவு அப்படி ஸ்ட்ரைட்டாக இழுத்துட்டு ஸ்லீவ் அப்படியே கிட்ட கொண்டு வச்சு தள்ளி பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் வந்து ஒரு ஃபுட் அளவுக்கு அதிகமாக தான் இருக்கணும். அப்படி வச்சுட்டு நம்ம ஆம்ஹோல் கிட்டேருந்தே நான் ஜாயின் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. நம்ம கரெக்டாக ஸ்லீவோட அந்த 2 மார்க் பண்ணியிருக்கோம்ல, சிசர் கட் கொடுத்துருக்கோம்ல, ரெண்டும் மேட்ச் ஆகிக்கும்.
இதெல்லாம் சும்மா தைச்சிக்கிட்டு வரும்போதே நமக்கு இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸ் தான். நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது நமக்கே வர ஐடியா தான். இதெல்லாம் யாரும் சொல்லி கொடுக்குற ஐடியா கிடையாது. நமக்கு நாமே வந்து கற்றுக்கிட்டு வரும்போது சில ஐடியாஸ் நான் தைக்கிறதோட இன்னும் கூட உங்களுக்கு சில விஷயங்கள் ஈஸியாக சில பேருக்கு புரியும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி டேலண்ட் இருக்கும்ல, அது மாதிரி தான். இது மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கே வந்து புரிய ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஆர்வமாக தொடர்ந்து தைச்சிக்கிட்டே வாங்க. அப்போ ஸ்லீவ் வந்து நம்ம ஜாயின் பண்ணிட்டோம், எங்கேயும் சுருக்கம் இருக்கா எதுவும் இல்லை, கரெக்டாக தைச்சிட்டோம். சைடு பார்க்கும்போது நமக்கு அப் அண்ட் டவுன் இல்லாமல் கரெக்டாக இருக்கா? இந்த கட்டிங் வீடியோ அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவு ப்ளவுஸாக இருந்தாலும் இந்த கட்டிங் மெத்தடை அப்படியே ஃபாலோ பண்ணலாம். உங்களுக்கு ப்ளவுஸோட ஸ்டிச்சிங்கு பக்காவாக இருக்கும், ஃபிட்டிங்லாம் எந்த மிஸ்டேக்குமே வராது. இப்போ இடுப்பு சுற்றளவு அளவு ப்ளவுஸில் அளந்துக்குங்க. ஹூக் பட்டி பக்கம் சேர்த்து மார்க் பண்ணுங்கள், ஐப்பட்டியை விட்டுட்டு மார்க் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இடுப்பு பக்கம் மார்க் பண்ணிக்கிட்டோமா, அப்படியே ஒரு தையல் போட்டுட்டு அப்படியே ஸ்லீவுக்கு வந்து ஸ்லீவையும் மார்க் பண்ணிக்கங்க. இப்போ கிளாத்தை வந்து ஏதாவது ஒரு கிளாத்து கொஞ்சம் கூட குறைச்சிருந்தால் லைட்டாக அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி தையல் போட்டுக்கிட்டு வாங்க. இந்த side up and down வராமல் இருக்கிறதுக்கு நம்ம சில விஷயங்கள் நம்மளாவே அதை மாதிரி கரெக்ட் பண்ணிக்கணும். ஸோ ஆம்ஹோல் ஜாயிண்ட் வந்து நமக்கு கரெக்டாக ஃபிட்டிங் ஆகிருக்கா? ஸோ நான் சொன்ன மெத்தடில் கட்டிங் பண்ணுங்கள், ஸ்டிச்சிங்கும் உங்களுக்கு கரெக்டாக வரும். சப்போஸ் ஒருவேளை இந்த ஆம்ஹோல் ஜாயிண்ட்டும் உங்களுக்கு ப்ளஸ் மாதிரி வரல, கொஞ்சம் முன்ன பின்னையாக தான் இருக்க வருதுன்னா அதனாலலாம் ஒரு பிரச்சனையுமே வராது. எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி இல்லை. ஏன்னா நீங்கள் ப்ளஸ் மாதிரி வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தா தான், அது மாதிரி வந்தால் தான் ப்ளவுஸ் கரெக்டாக இருக்கும்னு ஒரு சிலர் நினைக்கிறீங்க. ஏன்னா என்கிட்ட வர அளவு ப்ளவுஸ் கரெக்டான அளவு இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது சில சில ப்ளவுஸில் நான் அந்த ஏற்ற இறக்கம் இருக்கிறத பார்க்குறேன். ஆனால் கஸ்டமர் வந்து எனக்கு அளவு கரெக்டாக இருக்குன்னு தான் சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ அப்போ அதனால ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. ஸோ ஆனால் நம்ம இந்த மாதிரி கட்டிங் கரெக்டாக போட்டோம்னா அப் அண்ட் டவுன் அதிகமாக வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ அளவு ப்ளவுஸ் வச்சு இடுப்பு அளந்துங்க, எக்ஸ்ட்ரா என்ன அளவு இருக்குதுன்னு பார்த்துங்க. 2 இன்ச்சு கிளாத் இருக்கா? இப்போ நான் சொல்கிற மாதிரி ப்ளவுஸோட சைடு இடுப்பு பக்கமும் முதுகு பக்கத்துக்கும் உள்ள அளவை டேப்பால் கூட அளந்துட்டு நீங்கள் சென்டர் மார்க் பண்ணிங்க. நான் வந்து சென்டர் அப்படியே மார்க் பண்ணியிருக்கேன். நம்ம ரெகுலராக தைக்கும்போது சில அளவுகள் வந்து டேப் வச்சு அளக்கணுங்கிற மாதிரிலாம் இருக்காது. ஏன்னா நமக்கு கரெக்டாக இது இவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறது ஒரு குத்து மதிப்பாக நமக்கு கண்டிப்பாக அதெல்லாம் வந்து அத்துப்படி ஆகிடும். எதுக்குமே நம்மளோட சர்வீஸ் தான் அதுக்கெலாம் காரணம். ஸோ ப்ளவுஸோட ஃபினிஷிங் பாருங்கள், ஆம்ஹோல் கிட்ட டாட் கிட்ட எல்லாமே நமக்கு ரொம்ப நீட்டாக பண்ணிட்டோமா. நெக்ஸ்ட் வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணி வச்சோம்ல, அதை வந்து ஜாயின் பண்ணிப்போம். கிராஸ் வந்து எப்படி வைக்கிறேன்னு பார்த்துங்க. கரெக்டாக கிராஸை நேர் நேராக வைக்காமல் கொஞ்சம் தள்ளி முன்ன பின்ன நான் வைக்கிற மாதிரி வைங்க. வச்சுட்டு அந்த கார்னர்லேருந்து இந்த கார்னர் வரைக்கும் ஒரு தையல் போடுங்க. இப்படி பண்ணும்போது நமக்கு கிராஸ் பீஸ் வந்து இழுத்தோம்னா நீளாது, கரெக்டாக ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இப்படி இழுக்கும்போது எங்கேயும் நீண்டு போகாமல் ஒரே அளவில் இருக்கும். இப்போ வந்து ப்ளவுஸோட ஹூக் பெட்டி பக்கமாக எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த கிராஸ் பீஸோட ராங் சைடு வந்து மேலே இருக்குது, ஜாயிண்ட் வந்து மேலே தெரிகிற மாதிரி இருக்குது. ப்ளவுஸோட நல்ல பக்கம் மேலே தெரிகிற மாதிரி வச்சுருக்கேன். இப்போ ஒரு அரை இன்ச்சுக்கு இந்த கிராஸ் பீஸை வந்து இதை மாதிரி உள் பக்கமாக மடிச்சுட்டு ஒரு ஃபுட் அளவில் தையல் போட்டுக்கிட்டே வாங்க. ஒரு ஃபுட் அப்படிங்கிறது இப்போ நான் ஒரு இடத்துல வீடியோவில் சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே வாங்க, நான் சொல்கிறது தெரியும் உங்களுக்கு ஒரு ஃபுட்டுனா என்ன அளவுங்கிறது. ஏன்னா 1/4 இன்ச்சு மட்டும் நெக்கு மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக ஒரு ஃபுட்டில் தையல் போட்டுட்டு வரும்போது உங்களுக்கு தைச்சதுக்கப்புறம் அந்த 1/4 இன்ச்சு கரெக்டாக வந்துடும் அடித்து திருப்புனதுக்கப்புறம். இப்போ ஒரு ஃபுட் அப்படிங்கிறது இந்த ஒரு ஃபுட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இந்த பக்கம் கிளாத்தை ஒட்டின மாதிரி வருது பாருங்கள், அதுதான் ஒரு ஃபுட் அளவு. தையல் மிஷினில் ரெண்டு பக்கமும் அதே மாதிரி இருக்குல்ல, அதில் ஒரு சைடு வர ஃபுட்டு தான் ஒரு ஃபுட் அப்படிம்போம், சிங்கிள் ஃபுட்டும்போம். அதை வந்து அந்த துணியோட ஓரத்துலேயே வரா மாதிரி தைச்சிட்டு வந்தோம்னா அதுதான் ஒரு ஃபுட் அளவு. நமக்கு அந்த கரெக்டாக அந்த 1/4 இன்ச்சு அளவுக்கு அது ஃபைனலாக நமக்கு வந்து வந்துடும். ரவுண்ட் நெக் அப்படிங்கனால கண்டிப்பாக அந்த ரவுண்ட் ஷேப்புக்கிட்ட சிசர் கட்டு இது மாதிரி கொடுத்துட்டு இப்போ நெக்கோட அந்த கிராஸ் பீஸ் அகலம் எவ்வளோ தேவையோ வெளியில் அந்த மாதிரி வச்சுட்டு மீதியை அப்படி மடிங்க. மடிச்சுட்டு கிராஸ் பீஸ் மேலே தையல் போடணும். அந்த தையல் வந்து ப்ளவுஸில் இறங்கிடக்கூடாது. இப்போ பைப்பிங்க்கு எப்படி பைப்பிங்கில் போடாமல் ப்ளவுஸில் போடுவோம் அது மாதிரி நினப்பு வச்சுங்க. அதே மாதிரி இதை மாதிரி நெக்குக்கு வந்து இந்த கிராஸ் பீஸ் மேலே தையல் வரணும், ப்ளவுஸில் கீழே வந்து இறங்கிடக்கூடாது. அது வந்து நல்லா ஓரத்தில் ஒட்டின மாதிரி போடுங்க, ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். திருப்பி ஹெம்மிங் பண்ணுறதும் தையல் போடுறதும் நம்ம விருப்பம் தான். இது மாதிரி எக்ஸ்ட்ரா கிளாத் இருந்துச்சுன்னா கட் பண்ணிக்கோங்க, ப்ளவுஸில் படாமல் பார்த்து கவனமாக கட் பண்ணணும். இப்போ வந்து நான் வந்து இந்த ப்ளவுஸ்க்கு வந்து 2 தையல் போட்டு ஃபினிஷிங் பண்ணோம்ல, அது மாதிரி தான். மேக்ஸிமம் யாருமே இப்போ ஹெம்மிங் கேட்கறதில்ல டெய்லி யூஸ் ப்ளவுஸ். ஏன்னா அது வந்து பிரிஞ்சிடுச்சுன்னா மறுபடியும் அவங்களால தைக்க முடியாது, அதனால் பார்க்குறதுக்கு நல்லா இருக்காதுல்ல. அதனால் மேக்ஸிமம் இப்போ வந்து இதை மாதிரி தையல் தான் எல்லாருமே கேட்குறாங்க. ஹெம்மிங் வந்து ஒரு வேளை கொஞ்சம் கொஞ்சம் அதாவது பீஸில் எடுத்துகிட்டு சாரீக்கு மேட்சாக எங்கேயாவது போனால் வந்தால் போட்டுக்கிற மாதிரி ப்ளவுஸ் இருக்குல்ல, அதுக்கு வந்து வேணால் ஒரு சிலர் வந்து ஹெம்மிங் கேட்குறாங்க. மேக்ஸிமம் எல்லோரும் இப்போ இந்த தையல் தான் விரும்புகிறாங்க. அதனால் இப்போ தையலே நம்ம போட்டுறோம். ஆனால் அந்த ஹூக்கு கட்டுற இடத்துல மட்டும் ஐ மட்டும் மிஷின் ஐ வந்து ரொம்ப பேர் விரும்புறதில்ல, கையால் தான் கட்டி கேட்குறாங்க. ஸோ மேக்ஸிமம் நான் வந்து ஹூக்குக்கு வந்து ஐ வந்து கையால் தான் கட்டுவேன். ஸோ ஷேப் வந்து பார்த்துங்க, நெக் ஷேப்பு. நார்மல் ப்ளவுஸை பொறுத்த அளவுக்கு நம்ம ஸ்டிப்பாக போட்டோன்னு, ஏன்னா அந்த கிளாத் வந்து நொல நொலன்னு இருக்குமா, நம்ம இப்படி போட்டுட்டு இப்படி ஸ்டிப்பாக இழுத்து பார்க்கும்போது அந்த ஷேப் வந்து நமக்கு தெரியும். கீழ்ப்பக்கம் அகலமாக கொடுக்கும்போது தான் போட்டிருக்கும் போது ரவுண்டாக இருக்கும். இப்படி குறுகலாக இருந்துச்சுன்னா போட்டிருக்கும் போது விரிஞ்சு வி ஷேப்பில் போயிடும் கழுத்து. ஸோ கீழ்ப்பக்கமும் அகலமாக கொடுத்து இதை மாதிரி கட் பண்ணும்போது தான் போட்டிருக்கும் போது ரவுண்ட் ஷேப் இருக்கும். ஸோ ப்ளவுஸோட ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.